Hi, good morning. இன்றைக்கி சப்ஜெக்ட் வந்து கேன்சர், அதாவது புற்றுநோய். புற்றுநோய்னா என்ன? ஃபஸ்ட்டு புற்றுநோய்ங்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த cancer is an oxygen deficiency disease. Oxygen வந்து உடம்புல கம்மியாக இருந்தால் உருவாக்கக்கூடியது cancer. So you have to keep your oxygen metabolism in the cell. Oxygen எங்கே இடத்துலலாம் குறையுதோ அப்போ கேன்சர் உருவாகும். நிறைய பற்றி சொல்லுவாங்க எல்லாருமே, எனக்கு வந்து இந்த மாதிரி எங்கள் டேடிக்கு வந்து கேன்சர் இருக்குது, அவர் வந்து ஸ்மோக் பண்ண மாட்டார், ட்ரிங்க் பண்ண மாட்டார், ஏன் வருது கேன்சர்னு கேட்பாங்க. லேடிஸ் நிறைய பேர் நான் நல்லா டயட்லாம் சாப்பிட்றேன், எதுவுமே சாப்பிட்றது கிடையாது, நான் கரெக்டாக டயட்லாம் ஃபாலோ பண்ணுறேன், ரொம்ப ஒழுங்காக இருக்கேன், எனக்கு ஏன் கேன்சர் வந்துச்சு அப்படிம்பாங்க. எல்லாருக்கும் இருக்கிற ஒரே கேள்வி, ஒய் மீ? இந்த காலத்தில் வந்து அதுக்கு ஒரு காரணமே கிடையாது. கேன்சர் எல்லாருக்கும் வரலாம். இன்னொரு 10 வருஷம் கழித்து இந்த கேன்சர் வந்து ரொம்ப பெரிய லெவலில் போக போக நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்குது. இப்போயே நீங்கள் பார்க்கலாம், கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தா நிறைய கேன்சர், இங்கே பார்த்தாலும் கேன்சர் கேன்சருங்கிறாங்க. கேன்சரும் ஹார்ட் அட்டாக் ரெண்டுமே பார்த்தா இப்போ ஜாஸ்தியாக இருக்குது. காரணங்கள் தெரியல, மேபி ஆர் மேபி not. இந்த கொரோனாவுக்கு வேக்சினேஷன் எடுத்த கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாம் ஜாஸ்தியாகவே இருக்குது கேன்சர்லாம். எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஜாஸ்தியாக ஆனதுனால என்ன பண்ணுறாங்க, தனித்தனியாக ஒரு பிளாக் கட்டுறாங்க கேன்சருக்காகவே. இதுக்கு ஒரு காரணமே சொல்ல முடியாமல் இருக்குது கேன்சருக்கு. சின்ன குழந்தைக்கெலாம் இப்போ கேன்சர் வருது, ஸ்கூலில் படிக்கிற குழந்தைக்கெலாம் பிளட் கேன்சர் வருது, அப்புறம் கொஞ்சம் காலேஜில் படிக்கிற பொண்ணுக்கெல்லாம் பிரஸ்ட் கேன்சர் வருது, மல்டிபிள் மைலோமா அப்படிங்கிறாங்க, போன் கேன்சர். ஸோ இது மாதிரி நிறையா இப்போ கேன்சர் வந்து பெருகிட்டே போகுது. இது வந்து நிறைய வெரைட்டிஸ், அந்த டைப்ஸ் ஆஃப் கேன்சர். எங்கே கேன்சர் வராது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தலைமுடியில் கேன்சர் வராது, நகத்தில் கேன்சர் வராது. அது தவிர எல்லா இடத்துலையுமே கேன்சர் வரும். டைப் ஆஃப் கேன்சர் நிறைய இருக்குது. மவுத் கேன்சர், அப்புறம் த்ரோட் கேன்சர், அப்புறம் thyroid cancer, lung cancer, breast cancer, kidney cancer, liver cancer, spleen cancer, pancreatic cancer, uterine cancer, ovarian cancer, bladder cancer, colon cancer, colon rectal cancer, cervical cancer, அதாவது இந்த லேடிஸ்க்கு வரக்கூடிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படிம்பாங்க, cervical cancer, blood cancer, prostate cancer, போனில் வர்றதெல்லாம் மல்டிபிள் மைலோமா, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கேன்சர் இருக்குது. ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடர்ன் மெடிசன், அதாவது அலோபதியில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கேன்சர்னு சந்தேகப்பட்டாங்க அப்படின்னா ஒரு ஊசி, ஒரு இன்ஜெக்ஷனை விட்டு அந்த டியூமர்லேருந்து ஒரு டிஷ்யூ வெளியே எடுத்துகிட்டு லேப்க்கு அனுப்புவாங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அந்த பயாஸ்பி பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, பேர் பயாஸ்பின்னு சொல்லுவாங்க. ஸோ பயாஸ்பி ரிப்போர்ட்டில் வந்து அவங்க அப்போ அதை பார்த்து அவங்க கண்டுபிடிப்பாங்க கேன்சர் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. இருக்குன்னு தெரிஞ்சது அப்படின்னா பேஷண்ட் வந்து ஆக்டிவாக இருந்தாங்க அப்படின்னா தேர் ஸ்டார்ட் கீமோதெரப்பி. அது 21 டேஸ் ஒரு சைக்கிள் போயிட்டே இருக்கும். 5 டைம் 10 டைம் கொடுத்துட்டே இருப்பாங்க கீமோதெரப்பி. அப்புறம் கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி, அப்புறம் பார்த்தீங்கன்னா hormone therapy, targeted therapy, immunotherapy, நிறைய அது it's like endless treatment, அப்படியே அது போயிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த கீமோதெரப்பியோடைய அந்த சைடு எஃபெக்ட் தாங்காது, ரொம்ப வீக் ஆகிடுவாங்க. அப்புறம் கேட்டிங்கன்னா கீமோதெரப்பி பண்ணி முடிச்ச உடனே பிளட்டில் வந்து அந்த கவுண்ட்லாம் குறைஞ்சிரும், பிளேட்லெட்ஸ் குறைஞ்சிரும். அதோட அப்புறம் WBC, RBC, HB, haemoglobin இதெல்லாமே அவங்களுடைய பிளட்டில் அந்த கவுண்ட்லாம் குறைஞ்ச உடனே உடம்புல ஆக்சிஜன் சப்ளை இருக்காது. ஸோ நான் ஃபஸ்ட் சொன்ன அந்த வார்த்தை இப்போ சொல்கிறேன், ஆக்சிஜன் டிஃபிஷியன்சி. அது திருப்பி ஆக்சிஜன் உடம்புல குறைஞ்ச உடனே திருப்பி திருப்பி இந்த செல்கள் வந்து வேகமாக மியூட்டேஷன், அவருடைய க்ரோத்து ஜாஸ்தியாகும். பொதுவாகவே மாடர்ன் மெடிசன் நிறைய அட்வான்ஸாக பண்ணுறாங்க. அலோபதியில் ரொம்ப ட்ரீட்மெண்ட்லாம் பிரமாதமாக இருக்குது. இப்போ நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க. இருந்தாலும் சாவை தவிர்க்க முடியல. ஒரு 1 மில்லியன் பீப்புள் அதில் இறந்து போகிறாங்க வருஷம் வருஷம். கீமோதெரப்பி பண்ண முடியாதவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா தமிழ் மருத்துவம் மூலமாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். இது பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது, டீச்சிங்னு சொல்லலாம். நம்ம கற்றுக் கொடுக்குற வாழ்க்கை, நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குறோம், அவ்வளோதான். உணவு முறையை மாற்றுறோம். அவங்களோட டயட் பிளான் நாங்கள் கொடுத்துருவோம். அந்த டயட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே anti cancer, anti inflammatory, anti oxidant. Cancer செல்களை தேடி பிடிச்சி கொல்லும், நல்ல செல்லை கொல்லாது. பார்த்தா கீமோதெரப்பி வந்து it kills healthy cells, அந்த ட்ரீட்மெண்ட்டில் அது உண்டு. பட் இது வந்து நல்ல செல்லை கொல்லாது, கேன்சர் மட்டும்தான் கொல்லும். உடம்புலாம் வீக் ஆகாது, டயர்டெல்லாம் ஆகாது. ஏன்னா இது வந்து பார்த்தா வெறும் பழங்கள் தான், ஃப்ரூட்ஸ் தான், ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அப்புறம் ஹெர்ப்ஸ் தான். எந்த விதமான மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது. மருந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்காத ஒரு டிசீஸ் அப்படின்னா அது கேன்சர் தான். அதுக்காக நாங்கள் மருந்துலாம் தரது கிடையாது, மருந்து இல்லை அதுக்கெல்லாம். ஸோ இந்த உணவு முறையாலேயே நம்ம நிறையா அதை குணப்படுத்திட்டு குணமாகறாங்க. இந்த லைஃப் ஸ்டைல் மாற்றணும். அதே மாதிரி அப்புறம் யோகிக் மெத்தட்ஸ், டெய்லி 2 டைம் யோகா பண்ண சொல்லுவோம் நாங்கள். இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க சீக்கிரமாக அல்லது ரெக்கவர் ஆயிடுறாங்க. நாங்கள் யாரையும் குணப்படுத்துறது கிடையாது. குணப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு கடவுள் தான். ஸோ அவங்க இந்த டயட் பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. டெய்லி 2 முறை 500 டைம் ஆக்சிஜன் ஜென்ரேட் பண்ணுற டெக்னிக் நாங்கள் கற்றுக் கொடுப்போம் அவங்களுக்கு. அவங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றுறதுனால 6-7 மாதத்தில் அவங்கெல்லாம் ரெக்கவர் ஆகி போயிடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது. நிறைய நாங்கள் டீமோட சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு 5 டாக்டர்ஸ் இருப்பாங்க, எல்லாமே BNYS படித்தவங்க. கேன்சர் பேஷண்ட்டுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் போகிறப்ப அவங்களுக்கு நிறைய காய்ச்சல்லாம் வரும். இந்த காய்ச்சல் வரக்கூடாது. ஃபீவர் வந்து அது 3 நாள் இல்லை 6 நாள் அது சரியாயிடணும். அதை தொடர்ந்து ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதே மாதிரி கேன்சருடைய அந்த மியூட்டேஷன், அந்த க்ரோத் வந்து அங்கேயும் பரவும் போது லிவர்லெல்லாம் பரவ ஆரம்பிச்சிடும். அப்போ ஜாண்டிஸ் வரும். ஜாண்டிஸ் வரக்கூடாது, வராமல் பார்த்துக்கணும். எங்கள் டயட் பிளான் நாங்கள் கொடுத்துருப்போம். ஒரு சில மூலிகையெல்லாம் எடுத்து தொப்புல ஊற்ற சொல்லுவோம். தொப்புளில் 3 ட்ராப் ஊற்றணும், நாக்கில் வாயில் கசப்பு வரும். அப்படின்னா லிவர் is okay fine அர்த்தம், லிவர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். தொடர்ந்து வாமிட்டிங் வரக்கூடாது, விக்கல் வரக்கூடாது, இருமல் வரக்கூடாது, இதெல்லாம் இருக்கும். இல்லாமல் இருக்க என்னென்ன பண்ணலாம், நாங்கள் அதில் சித்தா டைப்பில் என்னென்ன மாதிரி கஷாயம் வீட்டிலே தயார் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் போட்டிருப்போம். எங்களோட டயட் பிளானில் பார்த்தீங்கன்னா எதுவுமே வெளியே போய் எடுக்க வேண்டியதில்லை, எல்லாமே வீட்டில் கிடைக்கிற பொருள் தான். உங்கள் ஃபார்மசின்னு பார்த்தா உங்கள் வீட்டில் இருக்கிற கிச்சன் தான் ஃபார்மசி. அதனால் அங்கே உள்ள கிச்சனில் கூடிய அந்த ஜிஞ்சர், பெப்பர், அதிமதுரம், திப்ளி, மஞ்சள், பிளாக் கியூமின் சீட், கருஞ்சீரகம், இதுதான் மருந்தாக நாங்கள் பயன்படுத்துகிறோம். அவங்களுக்கு நம்மளுடைய தாத்தா பாட்டி வாழ்ந்த வாழ்க்கையை அவங்கள வாழ சொல்கிறோம். ஒரு 40 years 50 years back அந்த வாழ்க்கை வாழ்ந்தாலே கேன்சர் குணமாயிடும். ஆனால் அவங்க வாழ மாட்டாங்க. ஏன்னா இப்போ லைஃப்பில் அது மாதிரி இருக்குது. சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை, வாழ்கிற வாழ்க்கை சரியில்லை, ஒழுங்கான தூக்கம் இல்லை, எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ், ஆஃபீஸில் வேலை பளு ஜாஸ்தி, அளவுக்கு அதிகமாக உழைக்கிறாங்க, உழைப்பு ஜாஸ்தியாக போச்சு. அது மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு, எல்லாம் பார்த்தாலும் கலரிங், எல்லாம் கலர் கலர் கொடுத்துட்றாங்க. கேக் இப்போ ரீசெண்டாக பார்த்தா கேக் சாப்பிட்டா வருது கேன்சர் அப்படிங்கிறாங்க. கேக்லலாம் கலர் போட்டுறாங்க. அப்பளம், பப்பட்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் பூரா கலர் கலராக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஹோட்டலில் போய் நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணிங்கன்னா பூரா அப்படியே பாட்டில் பாட்டில் வச்சிருப்பாங்க, ஃபுல்லாக அப்படியே எடுத்து எடுத்து ஊற்றுவாங்க, பூரா கலர்ஸ் தான். அது எல்லாத்துலேயுமே கேன்சர் காசிங் கெமிக்கல்ஸ் இருக்குது. அது நிறைய விஷயம் மக்கள்கிட்ட போய் இன்னும் சேரலை. நாங்கள் நிறைய சொல்லிட்டு தான் இருக்கோம் அதை பற்றி. நிறையா காலேஜில் போய், ஸ்கூல்ஸில், அப்புறம் கார்ப்பரேட் கம்பெனிஸில் போய் நிறையா நாங்கள் பற்றி நாங்கள் அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். How to prevent cancer அப்படின்னு இந்த மாதிரி கேன்சர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்தா நம்ம வீட்டிலேயே நம்மளே கேன்சரை வந்து விலை கொடுத்து வாங்குறோம். வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து மெடிசின் மருந்து மாத்திரை வைக்கிறதுக்காக கண்டுபிடிச்சது. அதெல்லாம் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கும். அப்போ அது ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ண ஒரே இடம் ஹாஸ்பிட்டல் தான். இப்போ என்ன பண்ணுறோம், அதில் எல்லாம் உள்ளே வச்சு அடைச்சிட்றோம். அதில் இந்தியா பரவாயில்ல, யூஎஸில் பார்த்தீங்கன்னா அங்கே கம்ப்ளீட்டாக எல்லாம் மீட் உள்ளே வச்சுருவாங்க, வருஷக்கணக்காக உள்ளே இருக்கும். ரெட் மீட் அதில் எப்பப்போ தேவைப்படுறதை எடுத்து எடுத்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. அதுதான் மெயின் காரணம் கேன்சருக்கு. பட் நம்ம நாட்டில் அந்தளவுக்கு இல்லை. இருந்தாலும் நம்ம டெய்லி சாம்பாரை உள்ளே வைக்கிறோம், வச்சுட்டு 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு வெளியே எடுக்கிறோம், சுட வைக்கிறோம், சாப்பிட்றோம், திருப்பி உள்ளே வைக்கிறோம், எடுக்கிறோம், சுட வைக்கிறோம், சாப்பிட்றோம். அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது ஒரு காரணம் கேன்சர் வர்றதுக்கு. பால் தயிர்லாம் அதில் நல்ல ஒரு பாக்டீரியாஸ் இருக்கும், அதெல்லாம் அதை உள்ளே வைக்கக்கூடாது. நம்ம அதையும் தான் உள்ளே வைக்கிறோம். மாவு இட்லி மாவெல்லாம் அரைச்சி உள்ளே வச்சிடுறோம், தயிரை உள்ளே வைக்கிறோம், வைக்கக்கூடாது. காய்கறி பூரா வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறோம், ஒன்றுமே கிடையாது, சத்தே இல்லை. அதில் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டா அதில் வேஸ்ட்டு, சாப்பிட்றதே வேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்கக்கூடிய காய்கறிகள் பூராமே மருந்து அடித்து தான் வருது அதில். அதுவும் ஒரு காரணம். போன கிளாஸில் சொன்ன மாதிரி அதை நல்லா வாஷ் பண்ணணும். ஹாட் வாட்ரு, சால்ட்டு, அப்புறம் டர்மரிக் மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணலாம். இல்லைன்னா காப்பர் குடத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அது நெக்ஸ்ட் டைம் மார்னிங் அதோட பிஹெச் லெவல் மாறிடும், 7.93க்கு வந்துடும். அது வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல்லான வாட்டர், அதில் வாஷ் பண்ணால் கூட போதும். வேணால் கொஞ்சம் டர்மரிக் சால்ட் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நீங்கள் வந்து அதை வாஷ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைலை மாற்றினாலே போதும். நிறைய பேர் பார்த்தா இப்போ நம்ம வந்து ஆயில் பாத்லாம் மறந்துட்டோம். இந்த ஆயில் பாத் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி அப்போ தான் நம்ம வந்து ஆயில் பாத் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பண்ணுறது கிடையாது. பட் அது வந்து அதில் ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. நல்லெண்ணெய்க்கு அவ்வளோ முக்கியமான ரோல் இருக்குது. நல்லெண்ணெய் தேய்ச்சி ஆயில் பாத் பண்ணணும். நாங்களே எங்கள் டயட் பிளானில் கொடுத்துருப்போம், வாரம் ஒரு டைம் ஆயில் பாத் பண்ணணும். Salt bath, daily salt bath பண்ணணும். ஆயில் புல்லிங் 2 டைம் 3 டைம் பண்ணணும். ஏன்னா அந்த கீமோதெரப்பிலாம் பண்ணும்போது தொண்டையெல்லாம் அவங்களுக்கு புண்ணாயிடும். அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக டெய்லி 2 டைம் போட்டிருப்போம் நாங்கள். அந்த ஆயில் நல்லா வாயில் ஊற்றி ஊற்றி நல்லா கொப்பளிக்கணும். 3 டைம் சாப்பிட்டதுக்கப்புறம் சால்ட்டும் கொஞ்சம் ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா கார்கிள் பண்ண சொல்லுவோம். ஸோ கேன்சர் பேஷண்ட்டுக்கு என்னெல்லாம் அவங்களுக்கு வருமோ அதை வந்து தடுக்கிறதுக்காக நாங்கள் நிறையா டயட் பிளானில் கொடுத்துருப்போம். அது பார்த்தா ஒரு 15 பக்கம் இருக்கும். ஃபஸ்ட் மந்த் லெவல் 1 கொடுப்போம், செகண்ட் மந்த் லெவல் 2 கொடுப்போம், தேர்ட் மந்த் லெவல் 3 கொடுப்போம். அப்புறம் ஒரு இன்னொரு 3.5 மாதம் 7 மாதம் நம்மளுடைய ப்ரோட்டோக்கால் போயிட்டுருக்கோம். அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் தான். அவங்க கேன்சருக்காக வந்து இந்த டயட் பிளானை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு உள்ள எல்லா நோயுமே சரியாயிடும். அதில் அவங்க 7 மாதம் கழித்து பார்த்தா அவங்களுடைய ஃபேமிலிஸ்லேயே பார்த்தா பயங்கரமாக அவங்களுக்குலாம் சுகர் இருந்திருக்கும், டயபிட்டிஸ் இருந்திருக்கும். அவங்க என்னென்னா கேன்சர் எல்லாம் அதெல்லாம் ரெக்கவர் ஆகி அவங்களுடைய HbA1c check பண்ணி பார்த்தாங்கன்னா HbA1c normal காமிக்கும், 5.76 வந்துடும். அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க பார்த்து. அந்த மாதிரி ஒரு பிளான் நான் கொடுக்குறேன் அவங்களுக்குலாம். இந்த டயட் பிளானில் எல்லாமே இருக்கும். Hypertension, high BP, low BP அதுவும் சரியாயிடும். இல்லை சாதாரணமாக கிளாஸ்க்கு வரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 180 இருக்கும் சிஸ்டோலிக். அப்புறம் டயஸ்டோலிக் பார்த்தீங்கன்னா 110 அப்படி இருக்கும். எல்லாமே குறைஞ்சி குறைஞ்சி 130, 130, 140க்கு வந்துடும், 98, 80க்கு வந்துடும். ஸோ நம்மளுடைய உணவு முறையால், வாழ்க்கை முறை மாற்றத்தாலையும் யோகானாலையும் எல்லாத்தையுமே குணப்படுத்த முடியுங்கிறத அந்த அந்த எங்களோட அந்த டயட் பிளான் தான் ப்ரூஃப் பண்ணுது. இந்த டயட் பிளான் எல்லாரும் கொஞ்சம் நாங்கள் மாற்றிக்கிட்டே இருப்போம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதாவது கிட்னி எடுத்திருப்பாங்க, இல்லை ஒரு லிவர் கட்டி இருக்கும். ஃபஸ்ட்டு காமனாக கொடுப்போம், அப்புறம் நாங்கள் மாற்றிட்டே இருப்போம். ஸோ மருத்துவம் வந்து உலகமெல்லாம் போய் சேரணும். ஏன்னா நீங்கள் நமக்கு சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு டேப்லெட், ஒரு ஒரு கேப்சூல் எல்லாம் பார்த்தீங்கன்னா directly or indirectly spoil the kidney and damage liver. அதனால் இந்த மருந்து எடுக்க வேணான்னு சொல்லலை, தேவைப்பட்ட எடுத்துக்கணும், பட் அதை குறைச்சிக்கலாம். ஏன்னா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வந்து சுகருக்கு வந்து அவங்க டயபிட்டிஸ்க்கு மாத்திரை போட்டிருந்தாங்கன்னா அவங்க சாப்பிட்ற மாத்திரையில் ஒரு 10% கெமிக்கல்ஸ் உள்ளவே லிவரில் ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். ஸோ அவங்க 15 வருஷம் கழிச்சு பார்த்தா லிவர் அவுட்டு, லிவர் போயிடும், கிட்னி போயிடும். இதெல்லாமே காரணம் வந்து டயபெட்டிஸ் கிடையாது, அவங்க சாப்பிட்ற அந்த மெடிக்கேஷன் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா மெட்ஃபார்மின் ஒரு மருந்து, அது கண்டுபிடிச்ச 40 வருஷம் ஆகுது. அந்த மருந்து இன்றைக்கி வரைக்கும் யாரையுமே குணப்படுத்த கிடையாது. ஏன்னா அது வந்து குணப்படுத்தாது, பட் அப்படியே அந்த சுகருக்கு மருந்து சாப்பிட்டா அப்படியே லெவலில் வச்சுக்கும். அது என்ன காரணம்னா, இது வந்து ஒரு விதமான ஓப்பனாக பேச முடியாது. என்னென்னா அந்த சுகர் பேஷண்ட் வந்து குணமாகக்கூடாது, குணமானா மருந்து வாங்க மாட்டார், சாகவும் கூடாது, அப்போவும் மருந்து வாங்க மாட்டார். அப்போ இது அப்படியே கீப்ஸ் ஆன் மேனேஜிங், அப்படியே அவர் லைஃப்பில் அப்படியே அதை அந்த கண்ட்ரோல் வச்சுக்கிட்டே தான் இருக்கும் அவர். அப்படி தான் அது மாதிரி எல்லாமே ஆயிடுச்சு. இப்போ பிபிக்கு அதே மாதிரி ஆயிடுச்சு, லைஃப்பில் மருந்து சாப்பிடணும். அப்புறம் தைராய்டு ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே அவங்க லைஃப் டைம் மாத்திரை வாங்கிட்டே இருக்கணும், சாப்பிட்டே இருக்கணும் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது மாதிரி நம்ம அதில் போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மருந்து மாத்திரைகளோடைய அந்த சைடு எஃபெக்ட் நிறையா இருக்கிறனால நம்மளுடைய உணவு முறையாலேயே நல்லா நீங்கள் லைஃப் ஸ்டைல் நல்லா அழகாக கொண்டு வந்துட்டிங்கனாலே உங்களுக்கு நோயெல்லாம் வரலாம். நோயின்றி வரணும், அதுதான் முக்கியம். அதுதான் வந்து வெல்த். இப்போ எல்லா டைமுமே வெல்த் இருக்குது. இப்போ பார்த்தா உலகம் பூரா பாருங்கள், எல்லா டைம் பணமெல்லாம் இருக்குது, உடம்பு தான் இல்லை. எங்கே பார்த்தாலும் நோய். ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அப்போலாம் 10 பேரை பார்த்தா 5 பேர் நல்லா இருப்பாங்க. இப்படி 10 பேர் நம்ம கேட்டு பார்த்தா 10 பேருக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்கும். ஸோ வெல்த் இருக்குது, ஹெல்த் இல்லை. என்ன பண்ணுறாங்க, சேர்த்து வச்ச அந்த பணத்தை பூராமே ஒரு காலத்தில் அவங்க ஹெல்த்துக்காக செலவு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல் டைம் உழைக்கிறாங்க, உடம்பே பார்க்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் உழைக்கிற உழைப்பு வந்து உங்களுக்கு மட்டுமே கிடையாது, உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய சமுதாயத்தை உங்கள் சொசைட்டிக்கு தான் போய் சேருது, உங்களுக்காக கிடையாது. உங்களுக்காக நீங்கள் டெய்லி ஸ்பெண்ட் பண்ணுற அந்த 1 ஹவர் யோகா பண்ணுற 1 ஹவர் தான் உங்களை காப்பாற்ற போகுது. ஸோ டெய்லி யோகா பண்ணுங்கள், உணவு முறையில் கம்ப்ளீட்டாக மாற்றுங்க, இந்த லைஃப் ஸ்டைல் நிச்சயம் மாற்றி ஆகணும். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நைட் மிட் நைட் சாப்பிட்றது அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு டைம் நேச்சர் ஃபுட் சாப்பிட்லாம், அன்குக்குடு ஃபுட்டு, சமைக்காத உணவு. சமைச்ச உணவு சாப்பிட்றனால தான் நோயே காரணம். என்னென்னா உடம்புல இந்த கேன்சர் பற்றி பேச ஆரம்பிச்சோம் நம்ம. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, முதல் காரணம் தெரிஞ்சுக்க, கேன்சருக்கு வந்து கழிவுகளின் தேக்கம் தான் நோய். அந்த கழிவுகளை ஃபஸ்ட்டு மாற்றிடணும். நாங்களே கொடுத்துருப்பாங்க, டயட் பிளான்ல கொடுத்துருப்போம். முதல்ல இனிமா எடுக்கிறது, உடம்பு பாடி ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ணுவோம் முதல்ல. அதான் கிரியான்னு சொல்லுவோம் யோகாவில், கிளென்சிங் ப்ராசஸ். கிளென்ஸ் பண்ணி அந்த பாடி கழிவுகளை பூரா வெளியே எடுத்துடணும். எடுத்தாலே உங்களுடைய அந்த உயிர் சக்தி, லைஃப் ஃபோர்ஸ் சுத்த ஆரம்பிச்சிடும், இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகிடும். இம்யூனிட்டி பூஸ்ட்னாலே போதும், அதுதான் டாக்டர். உங்களுக்கு காய்ச்சல்னு வச்சுக்கோங்க, ஒரு 3 நாள் நீங்கள் மாத்திரை சாப்பிட்லாம், இல்லை மேக்ஸிமம் ஒரு வாரம் மாத்திரை சாப்பிட்லாம், சரியாக போயிடும் காய்ச்சல். ஸோ நீ காய்ச்சல் வந்த உடனே ஒரு 3 நாள் மாத்திரை சாப்பிடாதீங்க. ஸோ மருந்து சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் உங்களுக்கு 3 டேஸ் தான், விருந்து மருந்து 3 நாள் அது குணமாயிடாது. ஏன்னா நம்ம உடம்பு வந்து உடம்புக்குள்ளே வந்து ஒரு டாக்டர் இருக்கார், அவர் தான் டாக்டர் பேர் தான் இம்யூன் சிஸ்டம். அவர் ஒரு நல்ல இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் ஆச்சுனாலே அது ஆட்டோமேட்டிக்காக தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்கும். அதுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, உடம்புல கழிவுகள் இருக்கக்கூடாது. கழிவுகள் தேங்காமல் இருந்தாலே அந்த இம்யூனிட்டி ஜாஸ்தியாகும். ஸோ அதுதான் எங்களுடைய ப்ராசஸ் நான் கொண்டு வருவோம் அதெல்லாமே. அது மாதிரி சன் பாத் இருக்கணும். சூரியன் ஒளி வந்தாலே என்ன பண்ணுறாங்க, வெயிலுக்கு அந்த சன் க்ரீம் போட்டு வெளியில் போகிறாங்க. தேவையெல்லாம் இல்லை அதெல்லாம். அது இப்போ அந்த க்ரீம் போட்டால் தான் கேன்சரே வரும். ஸோ சூரிய வெளிச்சமே வந்து பார்த்தா ஒரு கேன்சர் குணப்படுத்தக்கூடியது. அதை மார்னிங் ஈவினிங் 2 டைம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஸோ இது மாதிரி இயற்கையை ஒத்து வாழணும். எப்போ நம்ம வந்து இயற்கைக்கு ஆப்போசிட்டாக வாழ்கிறோமோ அப்போ தான் நோய் உருவாகுது. நம்மளோட பாடி சொல்கிற நம்ம கேட்கணும், நம்ம கேட்க மாட்டோம். பசிக்குதுன்னா நம்ம சாப்பிடணும், சாப்பிட மாட்டோம். சாப்பிடாம உட்காந்து ஒரு சொல்யூஷன் தெரியாமல் கம்ப்யூட்டரில் உட்காந்து ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் உட்காந்துருப்போம். அப்போது மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், பசி எடுக்கும், சாப்பிட மாட்டோம். அப்புறம் திருப்பி சாப்பிட்ற டைம் வரும்போது உங்களுக்கு பசி எடுக்காது, அப்போ சாப்பிடுவோம். அதுதான் அவங்களோட சுகர் டயபெட்டிஸ் காரணமே. பசி எடுக்காமல் சாப்பிட்றது, பசி எடுத்து சாப்பிடாமல் இருக்கிறது, தூக்கம் வராமல் தூங்குறது, தூக்கம் வரும்போது தூங்காமல் இருக்கிறது, தாகம் வராமல் தண்ணி குடிக்கிறது, தாகம் வரும்போது தண்ணி குடிக்காமல் இருக்கிறது. அதாவது சொல்லுவாங்க, eat when you feel hungry, sleep when you feel sleepy, drink when you feel thirsty. நம்ம கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளாம் பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த கேன்சர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா பயம் தான் ஒரு காரணம். அவங்க பயப்படக்கூடாது. பயந்தாங்கன்னா அந்த செல்லுடைய மியூட்டேஷன் க்ரோத் வேகமாக பரவிட்டே இருக்கும், வேகமாக போகும். அது தைரியமாக இருந்து அதை ஃபேஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 வரும்போது யாரும் டாக்டர் போக மாட்டாங்க. போகும்போதே ஸ்டேஜ் 4 அப்படிம்பாங்க, 3 அப்படிம்பாங்க. அடுத்த 6 மாதத்துலேயே அவங்களுடைய முடிவு வந்துடும். ஏன்னா பயப்படக்கூடாது. நீங்கள் வந்து ஆங்கில மருத்துவம் நல்லா எடுத்துக்கலாம். கீமோதெரப்பி போகலாம், ரேடியேஷன் போகலாம், இம்யூனோதெரப்பி போகலாம், டார்கெட் தெரப்பி போகலாம், ஹார்மோன் தெரப்பி போகலாம். அது போய்கிட்டே எங்களுடைய டயட் பிளானை யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே சேர்ந்து பண்ணிக்கலாம், ஒரு தப்புமே கிடையாது. அது வரக்கூடிய சைட் எஃபெக்ட்டும் குறையும். இங்கேருந்து நீங்கள் சாப்பிட்ற உணவு முறையும் அந்த வாழ்க்கை மாற்றமும் யோகா டெக்னிக்கும் உங்களுக்கு கேன்சர் இருந்து உங்களுக்கு குணப்படுத்தும். இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா அது வந்து ஜாஸ்தியாக உங்களோட இம்யூனிட்டியை கொஞ்சம் குறைச்சிட்டே வரும். அப்பப்போ கொஞ்சம் வீக் ஆகிடுவீங்க, பிளட்டில் கவுண்ட்லாம் குறைஞ்சிரும். அது தவிர மற்ற பெருசாக ஒன்றும் இல்லை. நிறைய பேர் அதில் கீமோதெரப்பிலாம் போய் நிறைய பேர் எல்லாம் அதுலேயும் குணமாயிட்டு வர்றாங்க. அதனால் நம்ம எதுவுமே நம்ம எதுக்குமே அதை நம்ம ஆப்போசிட் கிடையாது, நம்ம அதையும் நம்ம ஏற்றுக்குவோம். நிறைய அதில் அட்வான்ஸாக நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதில் பண்ண முடியாதவங்க, அந்த சைட் எஃபெக்டை தாங்க முடியாதவங்க இந்த மாதிரி பல உணவுகள் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ், காய்கறிகள். ஏன்னா நாங்கள் தரது பூராமே அல்கலைன் டயட் தான் கொடுக்குறோம், அல்கலைன் வெஜ் தான் கொடுக்குறோம். அல்கலைன் வெஜ்ஜினாலே அது வந்து கேன்சரை வந்து வளர விடாது. ஒரு நாள் நாங்கள் 4 டைம் நாங்கள் அவங்கள மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம். எங்கள் டீம் இருக்காங்க, ஒரு 5 பேர் டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஏதாவது பிரச்சனை உடனே டாக்டர் அப்போ தான் உங்களோட டாக்டர் மீட்டிங் போட்டு பேசுவாங்க. 4 டைம் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க, காலைல எப்போ எந்திரிச்சிங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன சாப்பிட்டீங்க எல்லாம் சொல்லிகிட்டே வருவோம் நாங்கள். அதுக்கப்புறம் ஈவினிங் மத்தியானம் ஒரு டைம், ஈவினிங் நைட் 4 டைம் நாங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம். டெய்லி ஒரு 8 யோகா கிளாஸ் போயிட்டே இருக்கும், 8 கிளாஸ் 10 கிளாஸ் போயிட்டு இருக்கும். உங்கள் டயத்துக்கு நீங்கள் பார்த்து அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே பிளான் பண்ணி கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் டைம் நல்லா இருக்கலாம். அந்த கேன்சர் திருப்பி ரெக்கரன்ஸ் ஆகாது. இன்னும் பொதுவாகவே கேன்சர் பார்த்தா அவங்களுக்கு பெட் ஸ்கேனில் கூட அது தெரியாது. எல்லாம் பெட் ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. பெட் ஸ்கேன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான், உடம்புல நிறையா அதெல்லாம் ரேடியேஷன் தான். அது மாதிரி எம்ஆர்ஐ அப்படி தான், எம்ஆர்ஐ பண்ணுற ரேடியேஷன் தான். எல்லாமே வழியில் பண்ணி தான் ஆகணும், அதெல்லாம் அப்போ தான் தெரியும். ஸோ உங்கள் பெட் ஸ்கேனில் கூட தெரியாமல் உங்கள் செல்லில் இருக்கும். அந்த செல்கள் வந்து வளரவிடாமல் பண்ணுறதுக்கு இந்த சேம் டயட் பிளான் தான். 7 மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு பிளான் நான் கொடுப்போம். அதை ரெகுலராக லைஃப் டைம் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு திருப்பி அந்த கேன்சர் வராமல் இருக்கும். ரெண்டாவது வந்து யாருக்கெல்லாம் கேன்சர் இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் வீட்டில் ஒரு கேன்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்கள் தாத்தாவுக்கு இருக்குது, இல்லை உங்கள் அப்பாவுக்கு இருக்கலாம். அப்போது நாங்கள் தரக்கூடிய டயட் பிளானை அந்த ஃபேமிலி எல்லாருமே யூஸ் பண்ணணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பார்க்குற வரைக்கும் சீக்கிரமாக அந்த ஜீனுக்கு வந்துடுது. மேபி அது ஒரு காரணம் இருக்கலாம். இந்த கொரோனா வேக்சினேஷன் 2 டோஸ் போட்டால் கூட இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். சீக்கிரமாக அந்த ஜீனுக்கு வந்துடுது, அது அப்படியே தலதுக்க ஆரம்பிச்சிருது. அதனால் நான் தரக்கூடிய டயட் பிளானை அப்பாவுக்கு கேன்சர்னா அம்மா சாப்பிடணும் அவசியம் கிடையாது. அம்மா வந்து வேறு பிளட்டு. அப்பா கேன்சர்னா அவங்க பிள்ளைங்க, மகன் மகள், அவங்களோட பேரம்பேத்தி எல்லாருமே அந்த டயட் பிளான் எடுத்துக்கணும். டயட் இது பூரா நோ கெமிக்கல்ஸ், இல்லை வந்து பூரா ஃப்ரூட்ஸ் தான், வெஜிடபிள்ஸ் தான், காய்கறி தான், பழங்கள் தான், கீரைகள் தான். ஸோ இந்த டயட் பண்ணி எல்லாரும் சாப்பிடணும். இதை ரெகுலராக சாப்பிட்டாங்கன்னா இந்த ஜீன் திருப்பி கேன்சர் வராது. அப்புறம் சொல்லுவாங்க, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்டால் கோலூன்றும் கிழவனும் கோலை வீசி குமாரவான் அப்படிம்பாங்க. அதை வந்து ஒரு ஔவையார் பாட்டு. அது மாதிரி காலைல இஞ்சி சாப்பிட்லாம், மத்தியானம் சுக்கு சாப்பிடலாம், நைட் கடுக்காய் சாப்பிட்லாம். சாப்பிடும் போது ஸ்லோவாக, நிதானமாக, நிறுத்தி என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. நீங்கள் வந்து உள்ளே போகிற சாப்பாடை 32 டைம் நல்லா கடிக்கணும். அதை அதான் அவையா சொன்னாங்க, நொறுங்க தின்றால் 100 வயசு அப்படிம்பாங்க. ஸ்லோவாக சாப்பிடணும். டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிட்றது, கையில் பேப்பர், ஃபோன், அப்புறம் காலை கேட்டு சாப்பிட்றது, இப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ள ஜீரணம் ஆகாது, டைஜஸ்ட் ஆகாது. ஏன்னா டைஜஸ்டிவ் ஆர்கன்ஸ்லாம் கெட்டு போயிடும். உங்களுடைய liver, kidney, spleen, pancreas, uterus, ovaries, testes, bladder, small intestine எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணாது. அதோட ஃபங்க்ஷன் வந்து கரெக்டாக பண்ணாது. உடம்புல அந்த ஹார்மோன்ஸ், அந்த உங்களுக்கு எண்டோக்ரைன் கிளாண்ட் இருக்குல்ல, அதாவது அங்கேருந்து ஹார்மோன்ஸ் சுரக்காது. பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது, இதுதான் மாஸ்டர் கிளாண்ட். இந்த pituitary gland controls all the endocrine glands. Pituitary gland controls your adrenal gland, prostate gland, pancreas gland, thymus gland, thyroid gland, parathyroid gland, pineal gland, hypothalamus எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு உங்களுக்கு இந்த பிட்யூட்டரி கிளாண்ட். ஸோ நீங்கள் தியானம் பண்ணும்போது தான் இங்கேருந்து அந்த ஹார்மோன்ஸ் சுரக்கும், TSH சுரக்கும், இங்கே T3 T4 சுரக்கும். நிறைய நாங்கள் அதில் பிளானில் கொடுத்துருப்போம். நாங்கள் எங்களுடைய கிளாஸில் பார்த்தா மெடிடேஷன் இருக்கும், யோகா இருக்கும், பிராணாயாமா இருக்கும், பந்தாஸ் இருக்கும், முத்ராஸ் இருக்கும், கிரியாஸ் இருக்கும், மந்த்ராஸ் இருக்கும், சாண்டிங்ஸ் இருக்கும், ஃபாஸ்டிங்ஸ் இருக்கும். முக்கியமாக ஃபாஸ்டிங் இருந்தால் உங்களுக்கு கேன்சரே கிடையாது. ஏகாதசி ஃபாஸ்டிங் பெஸ்ட்டு. நாங்கள் ஃபாஸ்டிங்லாம் உங்களுக்கு கொடுப்போம். அதில் ரெகுலராக ஃபாஸ்டிங் இருந்தாலே உங்களுக்கு அப்படியே ஒரு நாள் ஃபாஸ்டிங், அப்புறம் 2 நாள் ஃபாஸ்டிங், நம்மள ஃபாஸ்டிங் கொண்டு வந்துடுவோம். டயட் பிளான் கொடுப்போம், ஃபாஸ்டிங் கொடுப்போம். இதெல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வந்துடுறாங்க. நன்றி, வணக்கம்.